எல்லாருடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது வஸ்திரம். வஸ்திரம்னா துணி. குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. பொதுவான ஒரு கருத்து உண்டு, ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு மனிதனை மனிதனாக காட்டணும் அப்படின்னா அந்த ட்ரெஸ் தான் வந்து அவங்களை வந்து உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னா, அவங்க என்ன மாதிரி கருப்பா இருக்கிறாங்க, சிவப்பா இருக்கிறாங்க, உயரம் குள்ளம் அப்படிலாம் கிடையாது. ஆனா பணம் இருந்தாலும் அவங்க நினைச்ச மாதிரி துணி அமையவே அமையாது. நம்ம போய் கடையில் எடுப்பாங்க, இப்படி எடுத்து பார்த்து இது நல்லா இருக்கே நினைக்கும் போது இன்னொரு எடுத்துவாங்க. இது நிறைய நடக்கும் பாருங்க பெண்களுக்கு. வஸ்திர யோகம், அதுக்கு பேர் வஸ்திர யோகம். அதாவது என்னடா ஒரு வஸ்திரம் அதெல்லாம் ஒரு யோகமா நினைக்காதீங்க. துணி தான் வாழ்க்கை. எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையில வஸ்திரங்கள் தான், அவங்களுடைய ஆடை தான் முக்கியம். அந்த வஸ்திர யோகம். இது வந்து எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, இந்த புடவை எடுத்தா அன்னையில இருந்து நல்ல யோகம், அந்த புடவை கட்டின்னு போனா எனக்கு காரியம் நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இந்த சட்டை எடுத்தது எனக்கு அதிர்ஷ்டமா, எங்கேயாவது முக்கியமான சட்டை நான் போட்டுருவேன் சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த நான் சொன்ன பாருங்க, இந்த பீரோல வந்து நான் சொன்னதெல்லாம் மூட்டையா கட்டி வச்சீங்கன்னா உங்களுக்கு வஸ்திர யோகம் வந்துடும். எங்க போனாலும் உங்க வஸ்திரம் வந்து பலத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்காது, நஷ்டங்களை கொடுக்காது, கிழியாது, எங்கேயாவது மாட்டாது. இதெல்லாம் ஏன்னா அந்த அந்த பலத்தை கொடுக்குறது ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப மேட்ச் ஆகுது, இது எங்க வாங்கினேன்? அப்ப நம்ம சாதாரண ஒரு கடையில இருக்கும், பெரிய பெரிய கடையில எடுத்தவங்க இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும். எது நான் சொன்னக்கூடிய அந்த பொருளை நமக்கு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோ பெண்களுக்கு முக்கியமா ஆண்களுக்கும் பயன்படும். எல்லாருடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது வஸ்திரம். வஸ்திரம்னா துணி. அதாவது ஒரு மனிதன் எவ்வளவு அளவுக்கு மானம் மரியாதைன்னு சொல்லுவாங்க. இந்த மானம் அப்படின்னு காக்கக்கூடியது, நம்ம உடம்பை காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் வஸ்திரம். வஸ்திரம்னா துணி. துணி இல்லைன்னா கஷ்டம். ஒரு வேளை சாப்பாடு இல்லாம கூட வாழ்ந்துடலாம், ஆனா உடம்புல ஆடை இல்லாம வாழ முடியாது. அந்த ஆடை அத்தனை விஷயங்களுக்கு முக்கியத்துவம். குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. பொதுவான ஒரு கருத்து உண்டு, ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு மனிதனை மனிதனாக காட்டணும் அப்படின்னா அவன் பேரு, புகழ், அந்த வீடு, பங்களா, நகை நட்டெல்லாம் காட்டாது. ஒரு ஆள் புதுசா பார்க்கறான், அவன் பின்னாடி நமக்கு என்ன தெரியும்? அவனுடைய போட்டிருக்கக்கூடிய துணி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக, குறிப்பா பெண்கள் அந்த ட்ரெஸ் தான் வந்து அவங்களை வந்து உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னா, அவங்க என்ன மாதிரி கருப்பா இருக்கிறாங்க, சிவப்பா இருக்கிறாங்க, உயரம் குள்ளம் அப்படிலாம் கிடையாது. அவங்க எப்படியாக இருந்தாலும் அவங்கள ஒரு அழகுபடுத்தி காட்டணும். அவங்க அழகு இயற்கையில தேக அழகு, தேகம்னா உடம்பு பொதுவாகவே தலையில இருந்து கால் வரைக்கும் பொதுவாகவே அழகா இருந்தாலும் அவங்களுடைய வஸ்திரங்கள் தான், அவங்களுடைய ஆடைகள் தான் அதை தூக்கி காட்டுது. நல்ல உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு அழகை உயர்த்தி காட்டக்கூடியதுன்னா வஸ்திரங்கள், அதாவது துணிகள் தான். அது இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதாவது சரியா இல்லைன்னா அந்த அளவுக்கு அழகு சொல்ல முடியாது. அழகா என்ன மாதிரி ஒரு அழகே இல்லாத ஒரு நபரா இருந்தாலும் அந்த ஆடை அலங்காரத்தினால அவங்க ஒரு அழகா காட்ட முடியும். இதான் விஷயம். அதனால தான் ஆள் பாதி ஆடை பாதி சொன்னாங்க. இப்படிப்பட்ட துணி வஸ்திரம் நிறைய பேருக்கு இந்த துணி மேல காதல் உண்டு. குறிப்பா பெண்களுக்கு நிறைய ரகரகமான துணிகள் இருக்கணும், ரகரகமான நம்ம ஃபேன்சியா போடணும், மேட்சா போடணும்னு ஆசைப்படுறது உண்டு. ஆனா பணம் இருந்தாலும் அவங்க நினைச்ச மாதிரி துணி அமையவே அமையாது. நம்ம போய் கடையில் எடுப்பாங்க, இப்படி எடுத்து பார்த்து இது நல்லா இருக்கே நினைக்கும் போது இன்னொரு எடுத்துவாங்க. இது நிறைய நடக்கும் பாருங்க பெண்களுக்கு. பிடித்த துணி எடுக்க முடியாது, ஏதோ ஒரு வகையில் தட்டிடும். ஒரு வேலை எடுத்து வந்தாலும் அது அவங்களுக்கு பயன்படாத மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் அமைஞ்சு போயிடும், இல்ல அது டேமேஜ் வந்துடும், நெருப்பு போட்டுரும், இல்லை எங்கேயாவது மாட்டி கிழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி அதுக்கு பேர் வஸ்திர தரித்திரம் ஒரு ரகம். வஸ்திர தரித்திரம்ன்றது வேற, அதுல இது ஒரு ரகம். நமக்கு ஆசைப்பட்ட மாதிரி துணி அமையணும், நம்ம போட்ட திருப்தி இருக்கணும், நம்ம போட்ட வசீகரமா இருக்கணும், நம்ம கிட்ட இருக்கிற துணி தான். ஆனா நல்ல வசீகரம் இருக்கணும். அந்த துணியை மாட்டணும், நாமளும் திருப்தி அடையணும், பார்க்கறவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு கண்ணியமான ஒரு அழகுடைய ஒரு தேவதையா காட்டணும். ஆண்களும் பண்ணிடலாம். அப்படின்னா என்ன பண்ணால் நமக்கு இந்த வஸ்திர யோகம், அது துணியினால அனுகூலம், துணியினால அம்சம், துணியினால வருவாய், துணியினால வாழ்க்கை உயர்வு. ஒரு குறிப்பிட்ட ஒரு கலர் ஒரு ட்ரெஸ்னால எத்தனை பேருடைய வாழ்க்கை நிறைய உயர்ந்தது. நம்மள அப்படி எடுத்த உடனே அப்படின்னா அந்த ட்ரெஸ் தான். அவங்களுக்கு ஒரு காவல்துறையில இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் போட்டா தான் அதுக்கான மரியாதை. ஒரு மருத்துவர் அந்த ட்ரெஸ் நாங்க இருக்கிறோம் எங்களுக்கு தகுந்த மாதிரி. பெண்கள்னா அந்த ஒரு அழகுக்குரிய அவங்க சாதாரண ட்ரெஸ் இருந்தாலும் அப்படி தூக்கி கொடுக்கணும். அந்த துணியோடைய வசீகரம் அப்படி ஆண்களாக இருந்தாலும் சரி. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்?
மறிக்கொழுந்துன்னு ஒன்று இருக்கு. எது இந்த பூ இந்த வாசனையில பூ கடையில் வைக்கும் மறிக்கொழுந்து இருக்கும். பச்சைன்னு ஒன்று இருக்கும், அது வாசனை கம்மியாகும். மறிக்கொழுந்து ஒன்று இருக்கும், பச்சையா இருக்கும். அதுவும் செடி மாதிரி இருக்கும், கொத்தமல்லி செடி மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு கட்டு ரெண்டு கட்டு வாங்கிங்க. வாங்கிட்டு அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பீரோல துணி வாசனையா இருக்கணும் அப்படின்னா இந்த மறிக்கொழுந்து தான் வாங்கி பீரோல அது காயும். அது காஞ்சாலும் வாசனை அப்படியே இருக்கும். இப்போ மற்ற பூக்கெல்லாம் காஞ்சி போச்சுன்னா வாசனை இருக்காது. இந்த மறிக்கொழுந்து மட்டும் தான் காஞ்ச பின்னாடியும் வாசனை இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, அது பீரோல அங்கங்க சொல்லி வச்சிருவாங்க அந்த துணிக்கு மத்தியில. அது துணி எப்பவுமே கமகமன்னு ஒரு வாசனையா இருக்கும். மறிக்கொழுந்து வாசனை அத்தனை ஒரு சிறப்புடைய வாசனை. அது மறிக்கொழுந்து கொஞ்சம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து உங்களுக்கு தெரியும். அதுலயே வந்து 2-3 குவாலிட்டி இருக்கு. நல்ல வாசனையா இருக்கும். இன்னொன்னு வந்து வேரோட இருக்கும். மேல செடிக்கும் இதுக்கும் கட் பண்ணி வேறு அது வேண்டாம், நல்லதா வாங்கிங்க. குவாலிட்டியான வெட்டி வேர் கொஞ்சம் நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததா வந்து அதிமதுரம்னு ஒன்று நாட்டு மருந்துகள் குச்சி குச்சா இருக்கும், கட்ட கட்டியா அதிமதுரம்னு பேரு. அவ்வளவுதான். அதாவது மறிக்கொழுந்து, வெட்டி வேறு, அதிமதுரம், இந்த மூணுத்தையும் என்ன பண்ணுங்க, நல்ல முதல்ல சுத்தமா கொஞ்சம் தண்ணி அலம்பிக்கணும். நல்லா பண்ணிட்டு வெட்டி வேறு அது அலம்பி குவாலிட்டியான அலம்பியா வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி மண்ணு இருக்கும். அலம்பி காய வச்சுட்டு நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு எனக்கு இருந்தா பிசு பிசுனா அந்த ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்துரும். காய வச்சு என்ன பண்ணுங்க, காய கிடைக்கும் நமக்கு ஒரு நல்ல துணியில வந்து ஒரு காட்டன் துணியில கச்சி மாதிரி ஒரு நல்ல துணியில மூட்டையா கட்டி உங்க நீங்க வச்சிருக்க துணிக்கு மத்தியில வச்சிருங்க. இந்த வஸ்திரங்கள்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த வஸ்திரத்துக்கு மத்தியில எங்கேயாவது உள்ள பீரோ கூட நுழைச்சு வச்சிருங்க. இவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். நீங்க உங்களோட துணி அதுல அந்த துணி வைக்கிற இடத்துல வந்து அது யோகத்தை கொடுக்கும். அந்த வஸ்திர யோகம், அதுக்கு பேர் வஸ்திர யோகம். அதாவது என்னடா ஒரு வஸ்திரம் அதெல்லாம் ஒரு யோகமா நினைக்காதீங்க. துணி தான் வாழ்க்கை. எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையில வஸ்திரங்கள் தான், அவங்களுடைய ஆடை தான் முக்கியம். அவங்க அவங்களுடைய வேலைக்கு அவங்களுடைய தகுதி தகுந்த மாதிரி ஆடையை வந்து உடுத்தினாதான் அந்த மரியாதை இருக்கும். இல்லைன்னா மரியாதை கிடையாது. அந்த வஸ்திர யோகம். இது வந்து எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, இந்த புடவை எடுத்தா அன்னையில இருந்து நல்ல யோகம், அந்த புடவை கட்டின்னு போனா எனக்கு காரியம் நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இந்த சட்டை எடுத்தது எனக்கு அதிர்ஷ்டமா, எங்கேயாவது முக்கியமான சட்டை நான் போட்டுருவேன் சொல்றோமா இல்லையா? அப்போ வஸ்திர யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இந்த துணி யோகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த நான் சொன்ன பாருங்க, இந்த பீரோல வந்து நான் சொன்னதெல்லாம் மூட்டையா கட்டி வச்சீங்கன்னா வஸ்திர யோகம் வந்துரும். நான் பொதுவாக சொல்றது உண்டு, பீரோல உள்ளாடைகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள்ளாடைகள் வந்து பீரோல வைக்கக்கூடாது, தனியா வெளியே வச்சுக்கணும். உயர் ரகமான பட்டு ரகங்கள், நல்ல காஸ்ட்லியான விஷயங்கள் தான் பீரோல இருக்கும். நல்ல நல்ல துணிகளா இருக்கும். அது மாதிரி கிழிச்சல், அதாவது கந்தைன்னு சொல்லக்கூடிய கிழிஞ்சிட்டு அதுக்கு கந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த கிழிச்சல் துணிகள் வந்து பீரோல வைக்கக்கூடாது. அப்போ அதெல்லாம் எடுத்துடணும். அது மாதிரி இதை வச்சீங்கன்னா உங்களுக்கு வஸ்திர யோகம் வந்துரும். எங்க போனாலும் உங்க வஸ்திரம் வந்து பலத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்காது, நஷ்டங்களை கொடுக்காது, கிழியாது, எங்கேயாவது மாட்டாது. இதெல்லாம் ஏன்னா அந்த அந்த பலத்தை கொடுக்கறது இந்த மாதிரி கொழுந்தும் வெட்டி வேரும் அதிமதுரமும் இந்த மூணுமே பலத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து வஸ்திரங்களை விருத்தி பண்ணி கொடுக்கும். விருத்தினா வஸ்திரத்தை சேர்க்கும். இப்போ நீங்க பீரோல வைக்கணும், இன்னும் புது புது துணிகள் வந்து சேரும், நல்ல நல்ல துணிகளா சேரும், உயர் ரகமான துணிகள் நம்ம வீட்டுல சேரும். அது வீடு பீரோ பீரோல வைங்க, பெட்டி பெட்டி வைங்க, இல்ல கபோர்டு கபோர்டு வைங்க. எங்க வச்சாலும் வஸ்திரங்களை யோக வஸ்திரமா மாறது மட்டும் இல்லாம விருத்தியாவும் மாறும். விருத்தினா தெரியல, அதிகப்படுத்துறது, பெருகுதல்னு பேரு. இதையும் செய்யும். அப்போ உங்களுக்கு தேவையான புது புது உடைகள், நல்ல நல்ல உடைகள், பிறருடைய பார்வைக்கு ஈர்க்கக்கூடியது, அதாவது ரசிக்கக்கூடிய உடைகள். நம்ம போட்டோம்னா ரசிப்பாங்க யாரா இருந்தாலும். ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப மேட்ச் ஆகுது, இது எங்க வாங்கினேன்? அப்ப நம்ம சாதாரண ஒரு கடையில இருக்கும், பெரிய பெரிய கடையில எடுத்தவங்க இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும். எது நான் சொன்னக்கூடிய அந்த பொருளை நம்ம வீட்டுல வச்சா இது எல்லாமே இயற்கை பொருள் தான், சரியானது கிடையாது. அப்படி பண்ணும்போது யோகத்தையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், விருத்தியும் கொடுக்கும், வஸ்திர விருத்தியும் கொடுக்கும். நம்மளும் அந்த உடை உடுத்தி போனா காரியங்கள் நடக்கும். இது மாதிரி ஆண்களான உடைகளாக இருந்தாலும் பெண்கள் உடைகளாக இருந்தாலும் சரி, அதில் வைங்க. வச்சீங்கன்னா அம்சங்கள் இருக்கும். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில பலம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.